Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. First of all எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள். யாரெல்லாம் I B P S A F O twenty twenty three twenty four clear பண்ணியிருக்கீங்களோ எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ யாரெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கீங்களோ நம்மளுக்கு டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், டெக்ஸ்ட் பண்ணி விடுங்க. ஸோ இந்த செஷனில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தோட கட் ஆஃப் என்ன, minimum cut off, maximum cut off, ஃபைனலாக விட்டுருக்கிற வேக்கன்சி, இது எல்லாம் தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இயர்லியராக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வேக்கன்சிஸ் விட்டுருந்தாங்க. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு நானூறு வேக்கன்சி, இந்தியன் பேங்க் ஒரு நூற்றி இருபது ஃபைனலாக ஆக்சுவலாக ரிவைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்தியன் பேங்க்லேருந்து ஒரு நூற்றி இருபது விட்டுருந்தாங்க. இனிஷியலாக பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்லேயும் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு நானூறு, டோட்டலாக ஐநூறுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆஃப்டர் that ஒரு நூற்றி இருபது இந்தியன் பேங்க்கு. ஃபைனலாக இன்றைக்கி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது யூசிஓ பேங்க்லேருந்து ஒரு ஐம்பத்தி நாலு வேக்கன்சி, டோட்டலாக ஒரு அறுநூற்றி எழுபத்தி நாலு வேக்கன்சி ஐபிபிஎஸ் ஏஎஃப்ஓக்கு விட்டுருந்தாங்க. ஸோ டோட்டலாக அறுநூற்றி எழுபத்தி நாலு வேக்கன்சிஸ். மேக்ஸிமம் கட் ஆஃப், அதாவது ஃபஸ்ட் மார்க் எடுத்தவங்களோட கட் ஆஃப் ஐபிபிஎஸ் AFO பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரிக்கு எழுபது புள்ளி எட்டு ஏழு மார்க் எடுத்திருந்தால் அவங்க தான் ஃபஸ்ட் மார்க். எஸ்டியில் sixty nine point eight zero, O B C கேட்டகரிக்கு seventy five point six seven seventy five point six seven mark எடுத்தவங்க first mark. So seventy one point zero seven economically weaker section. And அன்ரிசர்வ்டுக்கு பார்த்தீங்கன்னா seventy eight point two seven, கிட்டத்தட்ட ஒரு three percentage three sorry three percentage three marks difference இருக்குது அன் அன்ரிசர்வ்டுக்கும் ஓபிசிக்கும். ஸோ இதுதான் நிலைமை. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி எட்டு மெயின்ஸில் மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது வச்சுப்போம், முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது இந்த ரேஞ்சில் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்கோரு கிளியர் பண்ணியிருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர் யாராவது ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா டார்கு டார்கெட் நாற்பதுக்கு மேலே வைங்க, ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அடுத்து மினிமம் கட் ஆஃப், இந்த மினிமம் இவ்வளோ மார்க் இருந்தால் நீங்கள் பாஸு அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிசியை பொறுத்தவரை அறுபத்தி அஞ்சு புள்ளி மூணு மூணு இம்பார்ட்டண்ட்டு, அறுபத்தி அஞ்சு புள்ளி மூணு மூணு. அன்ரிசர்வ்டு பார்த்தோம்னா அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு ஏழு, அன்ரிசர்வ்டு அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு ஏழு. ஸோ எஸ்சி கேட்டகரி ஐம்பத்தெட்டு புள்ளி ரெண்டு ஏழு, எஸ்டி கேட்டகரி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மூணு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அறுபத்தி நாலு புள்ளி மூணு மூணு. இந்த மினிமம் மார்க் அறுபத்தி அஞ்சு புள்ளி மூணாவது எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து வேலை கிடைத்திருக்கும். ஓகேவா? ஸோ மினிமம் கட் ஆஃப்ன்றது அதுதான். ஸோ அறுபத்தி அஞ்சாவது எடுத்திருக்கணும். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வச்சுக்கோங்க மெயின்ஸில்.
எப்படி இது கால்குலேட் பண்ணுறது, உங்களோட இன்டர்வியூ மார்க் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய mains mark already mains mark விட்டுருப்பாங்க. அந்த மெயின்ஸ் மார்க்கு எடுத்துக்கணும். அதை எடுத்து மெயின்ஸ் மார்க்கை ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீயோட மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஃபைனலாக இன்றைக்கி ஒரு மார்க் விட்டுருப்பாங்க, ஓகேவா? அந்த மார்க் எடுத்துக்கணும். இன்றைக்கி என்ன மார்க் விட்டுருக்காங்களோ ஃபைனல் ரிசல்ட், அதாவது மெயின்ஸு இன்டர்வியூ ரெண்டு சேர்த்தாப்புல ஒரு மார்க் விட்டுருப்பாங்க. அது இப்போ என்ன பண்ணணும்னா, ஃபைனலாக நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கக்கூடிய மார்க்கு அதிலிருந்து மைனஸ் பண்ணி மெயின்ஸு மார்க்கை one by one point three த்ரீயால் multiply பண்ணியிருப்போம் இல்லையா, அதையும் மல் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இன்டர்வியூ மார்க்ஸ் கிடைக்கும். For the example, interview marks இயர்லியராகவே விட்டுட்டாங்க. என்னோடது முப்பத்தி மூணுன்னு வச்சுப்போம். அந்த முப்பத்தி மூணுக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ போடும் பொழுது நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பது. இந்த நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பது அப்படின்றது அவுட் ஆஃப் எயிட்டி எயிட்டி மார்க்ஸுக்கு நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பதுன்னு அர்த்தம். ஃபைனலாக இன்றைக்கி விட்டுருக்கக்கூடிய ஸ்கோர் கார்டில் அறுபது புள்ளி எட்டு ஒன்பதுன்னு இருக்கும். அதாவது இந்த ஃபைனல் மார்க்ஸ்ன்றது மெயின்ஸு ப்ளஸ்ஸு இன்டர்வியூ, இது மெயின்ஸு மட்டும். ஸோ இப்போ மெயின்ஸ் ப்ளஸ் இன்டர்வியூ இன்டர்வியூ மட்டும்தான் எனக்கு தேவை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அறுபது புள்ளி எட்டு ஒன்பது மைனஸ் நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பது போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான ஃபைனல் இன்டர்வியூ மார்க் எவ்வளோ அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ இது சிம்பிளான ஒரு ஃபார்முலா மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. போட்டு உங்களுடைய இன்டர்வியூ மார்க்ஸ் என்ன அப்படின்றத நம்மளோட செஷன் அட்டன் பண்ணவங்க எனக்கு அப்படியே போட்டு விடுங்க. நம்மளோட இன்டர்வியூ கோர்ஸ் செஷன்லேயே போட்டிங்கனாலும் பரவாயில்ல. Because நம்மளோட இன்டர்வியூ செஷன் மூணு இன்டர்வியூ செஷன் கொடுத்துருந்தோம். ஸோ எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். So all the very best. ஒரு வேளை நீங்கள் கிளியர் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அடுத்த முயற்சிக்கு தயக்கம் இல்லாமல் எடுத்து வைங்கள். வேறு ஏதாவது எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. So all the very best. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான செஷனில் உங்களை சந்திக்கிறேன்.